Welcome to Thesha Kitchen. இன்றைக்கு தேஷா கிச்சனில் நாங்கள் ora meen kulambu எப்படி வைக்கிறதுன்றால் இந்த வீடியோ. வெடுக்கு இல்லாமல் இந்த மீன் எல்லாருக்கும் பிடிக்காது, வெடுக்காக இருக்கிறதால இந்த வெடுக்கு இல்லாமல் இந்த மீனை எப்படி சமைக்கிறதுன்றால் இன்றைய வீடியோ. நான் ஒரு முக்கால் கிலோ அளவுக்கு ora meen எடுத்து வச்சிருக்கிறேன். அது கூட மூன்று மேசக்கரண்டி அளவு கறி பவுடர் சேர்த்துருக்கிறேன், கொருக்கா சேர்த்துருக்கிறேன், கொஞ்சம் வெங்காயம் சேர்த்துருக்கிறேன், தேவையான அளவு உப்பு சேர்த்து இதை நல்லா அந்த மீனில் இருக்கிற தண்ணி கூட நீங்கள் நல்லா புரட்டி கொள்ளணும். கையால் புரட்டினா தான் அந்த மீனில் அந்த கறி பவுடர் உப்பெல்லாம் சேரும். பழப்புளி சேர்க்குறவங்க பர பழப்புளி மீன் குழம்புக்கு சில மீன் குழம்புக்கு சரியாக இருக்கும், சிலதுக்கு அவ்வளவு டேஸ்ட் வர்ற இல்லை. ஆனால் கொருக்கா தான் பெட்டர் இந்த கறிக்கு. இப்போ இதை புரட்டி ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சிருக்கிறேன். அது ஊறிக்கொண்டிருக்கட்டும். இன்னொரு பக்கம் நாங்கள் ஒரு பாத்திரம் எடுத்து அதில் ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம், ஒரு கால் டீஸ்பூன் அளவு கடுகு, கால் டீஸ்பூன் அளவு வெந்தயம் சேர்த்து அந்த கடுகு வெடிக்கும் வரைக்கும் இந்த வெங்காயத்தையும் நாங்கள் வதக்கிக்கொள்வோம். அது கூட கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துருக்குறோம். இப்போ இது இது வதங்கினதுக்கு அப்புறம் இது கூட நாங்கள் அங்கே புரட்டி வச்சுருந்த மீன், ஊற வச்சுருந்த மீனை சேர்த்துக்கொ சேர்த்துக்கொள்கிறோம். மீனை சேர்த்து தேவையான அளவு தண்ணி விட்டு இதை நல்லா அவிய விடுறோம். மீன் அவிஞ்சதுக்கு அப்புறமா இது கூட தேங்காய் பால், கட்டிப்பாலாக இருக்குமாண்டா ஒரு ஒரு அளவு ஒரு கோப்பைப்பால் நீங்கள் விடலாம். அல்லது தண்ணி பாலாக இருந்தால் உங்களோட குழம்பு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் அந்த பாலை விட்டுக்கொள்ளுங்க. விட்டு கொஞ்சம் மீனோட சேர்கிற அளவுக்கு பாலை சேர்த்து புரட்டி விடுங்க. அல்லது இந்த சட்டி எந்த மாதிரி தூக்கி நீங்கள் ரெண்டு தரம் ஆட்டி விடலாம். கறி கொதிச்சு கொண்டிருக்கு. வெள்ளைப்பூடை உரல்ல குத்தி எடுக்கணும், வெட்டி எடுக்கக்கூடாது, குத்தி எடுக்கணும். அது மாதிரி சின் ஒரு அளவு சின்னதாக வர்ற மாதிரி இந்த மாதிரி ஒரு நாலஞ்சு பல் வெள்ளைப்பூடு குத்தி எடுத்துருக்கிறேன். அது கூட கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் சின்ன சீரகம் வறுத்து நீங்கள் பவுடர் பவுடர் பண்ணுறதை விட அதே மாதிரி உள்ளி குத்துன அதே உரலில் நீங்கள் கொஞ்சம் குத்தி எடுக்கணும். குத்தி எடுத்து அதையும் தூவி விடுங்க. கறி ஒரு கொதி வந்ததும் அந்த கரு வெள்ளைப்பூடு வாசம் வரும்போது இறக்கி கொள்ளுங்க. வெடுக்கில்லாத ora meen kulambu ready.
Thank you.